நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசால் தாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருக்கும் நிகழ்வுகள் தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, தற்பெருமையால் வீழ்ந்த வெள்ளாட்டுக் கிடாய். நான் இதை உற்று நோக்கிக் கொண்டிருக்கையில் மேற்கிலிருந்து வெள்ளாட்டு கிடாய் ஒன்று புறப்பட்டு வந்து நில உலகின் எம்மருங்கிலும் சுற்றியது. அது நிலத்தில் கால் ஊன்றவே இல்லை. அந்த வெள்ளாட்டு கிடாயின் கண்களுக்கு இடையில் எடுப்பாக தோன்றும் ஒரு கொம்பு இருந்தது. ஆற்றங்கரையில் நிற்கையில் நான் கண்டவாறு அந்த வெள்ளாட்டு கிடாய் இரு கொம்புடைய அச்செம்மறி கிடாயை நோக்கிச் சென்று தன் முழு வலிமையோடும் அதை தாக்க அதன் மேல் பாய்ந்தது. அது செம்மறி கிடாயை நெருங்கி அதன் மேல் கடும் சினம் கொண்டு அதை தாக்கி அதன் கொம்புகள் இரண்டையும் முறித்து விட்டதை நான் கண்டேன். அதன் எதிரே நிற்க செம்மறி கிடாய்க்கு வலிமை இல்லை. ஆகவே வெள்ளாட்டு கிடாய் அதை தரையில் தள்ளி மிதித்து விட்டது. செம்மறி கிடாயை முன்னதன் வலிமையினின்று விடுவிக்க வல்லவர் யாரும் இல்லை. அதன் பின்னர் வெள்ளாட்டு கிடாய் தற்பெருமை மிக கொண்டு திரிந்தது. ஆனால் அது வலிமையாக இருந்த பொழுதே அதன் பெரிய கொம்பு முறிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக எடுப்பாக தோன்றிய வேறு நான்கு கொம்புகள் முளைத்து வானத்தின் நான்கு பக்கங்களையும் நோக்கி வளர்ந்தன.
தாயாக அன்பு செய்யும் இறைவா, என் வாழ்விலே ஒளியேற்றவா.
விவிலியத் தேடல் திருப்பாடல் முப்பத்தி மூன்று பகுதி ஆறு. தனக்கஞ்சுவோரை வாழ்விக்கும் கடவுள்.
தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோ வாழ்வில் ஒளியேற்றவா. கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே, கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே, இன்று நெஞ்சம் அழைக்குது வருவாய் தேவா. தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி
அன்பு நிறைந்தவர்களே, கடந்த வாரம் நமது விவிலிய தேடலில் படைபலமின்றி இறைபலத்தால் வெல்வோம் என்ற தலைப்பில் திருப்பாடல் முப்பத்தி மூன்றில் பதினாறு பதினேழு ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்து தியானித்தோம். இவ்வாரம் அதனைத் தொடர்ந்து வரும் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்த நமது சிந்தனைகளை தொடர்வோம். இப்போது இறை ஒளியில் அவ்வார்த்தைகளை வாசிக்க கேட்போம்.
தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார். அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார்.
அரசர் ஒருவர் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் நற்குணங்கள் பல கொண்டவராக இருந்த போதிலும் அவ்வரசருக்கு கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லாதிருந்தது. ஒரு நாள் அரசர் நாட்டு நிலைமைகளை பற்றி அறிந்து கொள்ள மாறுவேடத்தில் நகர்வலம் சென்றார். அப்போது நகரத்தில் இரண்டு பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுப்பதை கண்டார். ஒருவர் கடவுள் பெயரைச் சொல்லி பிச்சை கேட்டார். இன்னொருவர் அரசரின் பெயரைச் சொல்லி பிச்சை கேட்டார். இதை கண்ட அரசர் தனது காவலர்களிடம் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் தன் அவைக்கு அழைத்து வரும்படி ஆணையிட்டார். உடனே அவர்கள் மன்னரின் அவைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். மன்னர் அவர்களிடம், நீங்கள் இருவருமே பிச்சை எடுப்பதை பார்த்தேன். ஒருவர் கடவுள் பெயரைச் சொல்லியும் இன்னொருவர் அரசராகிய என் பெயரைச் சொல்லியும் பிச்சை கேட்டீர்கள். அதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். அப்போது கடவுள் நம்பிக்கை கொண்ட பிச்சைக்காரர், அரசே, இந்த உலகம் முழுவதையும் காப்பவர் கடவுள் மட்டும்தான். அவரின் அருளால் மட்டுமே ஒரு மனிதர் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். அது மட்டுமன்றி நாம் தெய்வ பயத்துடன் வாழும்போதும் அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரது அன்பிற்காக காத்திருக்கும் போதும் அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. அதனால்தான் நான் கடவுளின் பெயரை சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றார்.
அதற்கு மற்றொரு பிச்சைக்காரர், அரசே, கடவுள் கண்ணுக்குத் தெரியாதவர், அதனால் எனக்கு பயனொன்றுமில்லை. ஆனால் கண்ணுக்குத் தெரிந்த மனிதர் அரசர் மட்டுமே. அவரால் மட்டுமே ஒருவர் செல்வந்தனாக மாற முடியும். அதனால்தான் மன்னராகிய உங்கள் பெயரைச் சொல்லி நான் பிச்சை கேட்கின்றேன் என்றார். அரசர் அவர்கள் இருவரையும் அனுப்பிவிட்டு தன் அமைச்சரிடம் இது பற்றி ஆலோசித்தார். அப்போது அமைச்சர் அரசரிடம், முதல் பிச்சைக்காரர் சொன்னதுதான் சரி அரசே. இறைவன் அருள் இருந்தால்தான் நாம் எந்த ஒரு உதவியையும் பெற முடியும் என்றார். அப்போது இறைவனின் அருளா அல்லது அரசரின் அருளா என்று சோதித்துப் பார்க்க விரும்பினார் அரசர். சில நாட்களில் அந்நாட்டிலுள்ள கோவில் ஒன்றில் திருவிழா நடைபெற்றது. அன்று மன்னர் குடிமக்களுக்கு சில பரிசுகள் அளிக்கப் போவதாக அறிவித்தார். ஆகவே பரிசுப் பொருட்களை பெறுவதற்கு குடிமக்கள் அனைவரும் வந்தனர். அவர்களுடன் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களும் வந்தனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மன்னர் புதிய துணி ஒன்றையும் கூடவே பரங்கிக்காய் ஒன்றையும் பரிசளித்தார். அரசரின் பெயரைச் சொல்லி பிச்சை எடுப்பவருக்கு மட்டும் பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகளை வைத்து பரிசளித்தார் மன்னர். கடவுள் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்தவருக்கு எல்லோரையும் போலவே துணியும் பரங்கிக்காய் மட்டும் பரிசளித்தார்.
சில மாதங்கள் கழிந்தன. மன்னர் ஒரு நாள் நகர்வலம் சென்றார். அப்போது அரசரின் பெயரைச் சொல்லி பிச்சை எடுப்பவர் சாலை ஓரத்தில் அமர்ந்து பிச்சை கேட்பதைக் கண்ட மன்னர் வியப்படைந்தார். தான் பரங்கிக்காயின் உள்ளே தங்க வைர நகைகள் வைத்து பரிசளித்தும் இவர் மீண்டும் பிச்சை எடுக்க வேண்டிய காரணம் என்ன என்று மன்னருக்கு தோன்றியது. உடனே அரசர் அந்த பிச்சைக்காரரிடம், நான் அன்று உனக்கு பரிசுகள் அளித்தேனே, அதற்கு பிறகும் நீ பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர், அரசே, நீங்கள் அன்று ஒரு பரங்கிக்காயை பரிசளித்தீர்கள். அதை நான் ஐந்து வெள்ளிக்காசுகளுக்கு ஒருவனுக்கு விற்றுவிட்டேன். அந்த ஐந்து வெள்ளிக்காசுகளை வைத்து எத்தனை நாள்கள் நான் உண்ண முடியும்? அதனால் மீண்டும் பிச்சை எடுக்க வந்துவிட்டேன் என்றார். அதை கேட்ட அரசர் மிகவும் கோபமுற்று, அடே மூடனே, நான் உனக்கு பரிசளித்த பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகள் வைத்திருந்தேனே, நீ அதனை வெட்டி பார்த்திருந்தால் உண்மை தெரிந்திருக்குமே என்று கூறி அவனை திட்டிவிட்டு நகர்ந்தார்.
சற்று தூரத்தில் ஒரு செல்வந்தரை கண்டார். அவர் இறைவன் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்தவர் என்பதை அப்போது அரசர் அறிந்து கொண்டார். அவரிடம் சென்ற அரசர், ஐயா, நீங்கள் முன்பு இறைவன் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? இப்போது எப்படி செல்வந்தனாகிவிட்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், அரசே, நான் என் தந்தை இறந்த தினத்தில் சிலருக்கு இறைவன் பெயரைச் சொல்லி அன்னதானம் செய்வேன். அன்று ஒருவரிடம் ஐந்து வெள்ளிக்காசு கொடுத்து ஒரு பரங்கிக்காய் வாங்கினேன். அதனை சமைப்பதற்காக வெட்டிய போது அதனுள் தங்க வைர நகைகள் இருப்பதைக் கண்டேன். இறைவன் அருளால் இன்று நான் செல்வந்தனாகிவிட்டேன் என்று கூறினார். மேலும், கடவுள் மீது அன்பும் பயமும் பற்றுறுதியும் கொண்டிருந்த எனக்கு அவர் வழங்கிய மாபெரும் கொடை இது என்று நிறைந்த மகிழ்வுடன் கூறினார்.
இறைவன் அருள் இல்லையென்றால் நமது வாழ்வில் எவ்வித நலமும் வளமும் பெற முடியாது என்பதை அரசர் அப்போதுதான் புரிந்து கொண்டார். நாம் நல்லாட்சி செய்வதற்கும் இறைவன் அருளே காரணம் என்பதை அறிந்து கொண்ட அரசர் அன்று முதல் தெய்வ பயமும் கடவுள் மீது பற்றுறுதியும் கொண்டு வாழத் தொடங்கினார்.
அன்பர்களே, நாம் தியானிக்கும் மேற்கண்ட இரண்டு இறைவசனங்களில் தன்னிடம் அன்பும் நம்பிக்கையும் பக்தியும் கொண்டு வாழும் தனது அடியவர்களை கடவுள் என்றுமே கைவிடுவதில்லை என்றும் அவர்களை கொடிய பஞ்சத்தினின்றும் சாவினின்றும் விடுவிக்கிறார் என்பதையும் தாவீது அரசர் எடுத்து காட்டுகின்றார். சவுல் மன்னரால் தனக்கு ஏற்பட்ட இடையூறுகள், நெருக்கடிகள், உயிர் பறிப்புச் சம்பவங்கள் ஆகியவற்றை சந்தித்த தாவீது அத்தகைய நிலைகளில் எப்படியெல்லாம் கடவுள் தன்னை காப்பாற்றினார் என்பதையெல்லாம் எடுத்து கூறும் அவரது மனநிலையை இவ்விடத்தில் மீண்டும் நம்மால் உணர முடிகின்றது.
ஏனெனில் சாவினின்று என் உயிரை நீர் மீட்டருளினீர். வாழ்வோரின் ஒளியில் கடவுளின் முன்னிலையில் நான் நடக்கும் பொருட்டு என் அடிகள் சறுக்காதபடி காத்தீரன்றோ என் உயிரை சாவினின்று விடுவித்தார்.
என்றும்
என் கண் கலங்காதபடியும் என் கால் இடராதபடியும் செய்தார் ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு பெரிது, ஆழமிகு பாதாளத்தினின்று என்னுயிரை விடுவித்தீர்
என்றும் என்று வேறு சில திருப்பாடல்களிலும் தாவீது குறிப்பிடுகின்றார்.
பஞ்சத்தில் சாவினின்றும் சண்டையில் வாள் முனையினின்றும் உம்மை விடுவிப்பார். நாவின் சொல் அடியினின்றும் நீர் மறைக்கப்படுவீர். நாசமே வந்து விழுந்தாலும் நடுங்க மாட்டீர். அழிவிலும் பஞ்சத்திலும் நீர் நகுவீர். மண்ணக விலங்குகளுக்கு மருளீர்
என்று கடவுள் மீது நாம் நம்பிக்கை கொள்ளும்போது கடவுள் நமக்கு தரும் பாதுகாப்பு பற்றியும் யோபு எடுத்து காட்டுகின்றார். அன்னை மரியா எலிசபெத்தை சந்திக்கச் சென்றபோது ஆண்டவருக்கு ஒரு புகழ் பாடல் இசைக்கின்றார். அப்பாடலில் இறைவனின் பண்பு நலன்கள் குறித்து மிகச் சிறப்பாக எடுத்துரைக்கின்றார்.
அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகின்றார். அவர்தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகின்றார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகின்றார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகின்றார்.
அன்பு நிறைந்தவர்களே, அண்மையில் வாட்ஸ்அப்பில் ஒரு சிறிய காணொலி காட்சி ஒன்றை பார்த்தேன். அது என் மனதை மிகவும் கவர்ந்தது. தமிழகத்தில் இது எங்கு நிகழ்ந்தது என்று எனக்கு தெரியவில்லை. வயது முதிர்ந்த பாட்டி ஒருவர் சந்தையில் உடைந்த கூடை ஒன்றில் வாழைப்பழமும் புளிச்சக்கீரையும் விற்று கொண்டிருக்கிறார். அங்கே கீரை வாங்குவதற்கு தன் மனைவியுடன் வரும் ஒரு நபர் அப்பாட்டியை பார்த்து, ஒரு பாட்டு பாடேன் என்று கேட்கிறார். நீ வாங்க போற புளிச்சக்கீரைக்கு பாட்டா என்று அந்த பாட்டி சிரித்து கொண்டே கேட்க, ஆமாம் ஒரு பாட்டு பாடு என்று வந்தவர் கூற அந்த பாட்டி பாடத் தொடங்குகிறார்.
என்ன பாவம் செய்தேன்னு தெரியலையே, என் மேல இவ்வளவு அன்பு வச்சவரே, தாயின் கற்பத்திலே என்னை தூக்கி வளர்த்தவரே, ஏசப்பா என்ன பாவம் செய்தேன்னு தெரியலையே, என் மீது இவ்வளவு அன்பு வச்சவரே
என்று பாடிவிட்டு, இது போதுங்கய்யா என்கிறார் பாட்டி. வந்த நபரோ, சரி சரி இன்னொரு பாட்டு பாடாயா, ரொம்ப நல்லா இருக்கு என்று வற்புறுத்தவே வானத்தை பார்த்தவாறு தனது இரு கரங்களையும் விரித்து உணர்வு பூர்வமாக பாடுகிறார் அந்த பாட்டி.
தாய் மறந்தாலும் என்னை மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் என்னை வெறுப்பதில்லையே, தாயோட மேலானவர் ஏசப்பா, தந்தை சொல் மாறாதவர்
என்று பாடுகிறார். அவர் இரண்டாம் முறை அதனை பாடி முடிக்கும் போது அவரின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தோடுகிறது. அவருடைய கண்களில் மட்டுமல்ல, அதனை கேட்டுக்கொண்டிருந்த நம் அனைவரின் கண்களிலும் தான். ஆம், அன்புக்குரியவர்களே, நம் கடவுள் வாழ்வோரின் கடவுள். அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவரது என்றுமுள்ள பேரன்பிற்காக காத்திருப்போரையும் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று அவரிடம் தஞ்சம் புகுவோரையும் அவர் தேற்றி ஆறுதல் அளிக்கின்றார். இந்த உலகத்தால் நாம் ஒதுக்கப்பட்டாலும் அவரது இரக்கம் நிறை அன்பிலிருந்து நாம் ஒருபோதும் ஒதுக்கப்படுவதில்லை. ஆகவே அன்பு நிறைந்தவர்களே, நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கண்ணோக்கி நம் உயிரை சாவினின்று காத்து உடனிருந்து நம்மை வாழ வைக்கும் என்றுமுள்ள கடவுளுக்கு அஞ்சி வாழ்வோம். அதற்காக இந்நாளில் இறையருள் வேண்டி மன்றாடுவோம்.
உன் பாச நரம்பில் இணைந்தாலே போதும் சுகராகம் மீட்டிடுவே. உன் வார்த்தை கடலில் மிதந்தாலே போதும் யோகம் பல படைத்திடுவே. எல்லாமே நீதானே இறைவா, என்னுள்ள நிறைவாக நிறைவா.
தனக்கஞ்சுவோரை வாழ்விக்கும் கடவுள் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். உண்மையின் உரையாடல் என்பது நமது திரு அவைகளை ஒன்றிணைக்கும் அன்பின் வெளிப்பாடு என்றும் பிறரன்பு பணிக்கான உரையாடல் இறையியல் ரீதியாகவும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. அக்டோபர் இருபத்தி ஏழு திங்களன்று வத்திக்கானில் கிழக்கின் அசீரிய திரு அவையின் முதுபெரும் தந்தையான மூன்றாம் மார் ஜவார்ஜீஸ் அவர்களையும் அவருடன் வருகை தந்த அசீரிய சபையின் உயர் அதிகாரிகளையும் சந்தித்தபோது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ.
கத்தோலிக்க திரு அவைக்கும் கிழக்கின் அசீரிய திரு அவைக்கும் இடையிலான இறையியல் உரையாடலுக்கான ஒருங்கிணைந்த ஆணையத்தின் உறுப்பினர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், சகோதரத்துவ சந்திப்பு மற்றும் இறையியல் உரையாடல்கள் ஒற்றுமைக்கான பாதையில் நல்லிணக்கத்தின் கட்டமைப்பு கூறுகள் என்பதற்கு சான்றளிக்கின்றன என்றும் கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் மற்றும் முதுபெரும் தந்தை நான்காம் மார்த்திங்கா ஆகியோரின் கூட்டு பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ளபடி முழுமையாகவும் ஒன்றித்தும் இருக்க ஒற்றுமை என்பது நம்பிக்கையின் உள்ளடக்கம், சடங்குகள் மற்றும் திரு அவையின் அரசியலமைப்பு குறித்த ஒருமித்த கருத்தை முன்னிறுத்துகிறது என்றும் தெரிவித்தார் திருத்தந்தை. நமது இறையியல் உரையாடலின் அடுத்தடுத்த கட்டங்களுக்கான கட்டமைப்பை இப்பிரகடனம் வழங்கியது என்றும், கிறிஸ்துவியல் நம்பிக்கையில் ஒருமித்த கருத்தை எட்டிய பிறகு ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான சர்ச்சைகளின் தீர்வுக்கு பிறகு உரையாடல் சடங்குகளின் நல்லிணக்க அங்கீகாரத்துடன் முன்னேறியது திரு அவைகளுக்கிடையே புனிதத்தில் ஒரு குறிப்பிட்ட தொடர்புக்கு வழிவகுத்தது என்றும் கூறினார் திருத்தந்தை. நிசேயா திருச்சங்கத்தின் ஆயிரத்து எழுநூறாவது ஆண்டானது அனைத்து மரபுகளின் கிறிஸ்தவர்களிடையே கூட்டொருங்கியக்கத்தின் வடிவங்களை நடைமுறைப்படுத்த நம்மை வழிநடத்தும் என்றும், புதிய கிறிஸ்தவ கூட்டொருங்கியக்க நடைமுறைகளுக்கு நம்மை ஊக்குவிக்கும் என்றும் தான் நம்புவதாக எடுத்துரைத்த திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் விண்ணக தந்தையை நோக்கிய ஜெபத்தினை அனைவரோடும் இணைந்து ஜெபித்து தனது கருத்துக்களை நிறைவு செய்தார். இன்றைய மற்றும் நாளைய திரு அவைக்கு ஒருங்கிணைந்த பார்வை தேவை என்பதை மாணவர்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்றும், மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள் ஆகியோரின் இரக்கமானது தொலைநோக்கு பார்வையை பெறுவது, கேள்விகளுக்கு அஞ்சாதது, அறிவுசார் சோம்பலை வெல்வது, ஆன்மீக பலவீனத்தை தோற்கடிப்பது என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கள் ரோம் உள்ளூர் நேரம் மாலை ஐந்து முப்பது மணியளவில் வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் திருப்பீட பல்கலைக்கழகங்களில் பயிலும் மாணவர்களுக்கு திருப்பலி நிறைவேற்றி மறையுரையாற்றிய போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. யூபிலி ஆண்டை கொண்டாடும் நாம் இத்திருப்பயணத்தில் தொடர்ந்து மனம் மாற வேண்டும், இயேசுவை பின்தொடர வேண்டும். அவரை பின்தொடர எந்தவிதமான தயக்கமும் சோதனையும் இன்றி அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கும் இறப்பிலிருந்து வாழ்விற்கும் கடந்து செல்லும் பாஸ்கா கடத்தலை நினைவு கூற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் திருத்தந்தை. ஒரு மாணவன், ஒரு ஆராய்ச்சியாளன், ஓர் அறிஞனின் வாழ்க்கையை எந்த அருள் தொட முடியும் என்ற கேள்விக்கு ஒருங்கிணைந்த அருளின் பார்வை, எல்லைகளை கடந்து வரவேற்கும் பார்வை, எல்லைகளுக்கு அப்பால் செல்லும் திறன் கொண்ட பார்வை என்று பதிலளித்து தனது மறையுரையினை வழங்கினார் திருத்தந்தை. நற்செய்தியில் இடம்பெறும் கூன் விழுந்த பெண் பற்றிய நிகழ்வு குறித்து எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், இயேசுவால் குணமடைந்து ஒரு புதிய பார்வையின் அருளை அவர் பெற்றார் என்றும், பெரும்பாலும் மூடிய மனப்பான்மை, ஆன்மீக மற்றும் அறிவுசார் ஆர்வமின்மையுடன் இணைக்கப்பட்டுள்ள அறியாமையின் நிலையானது இப்பெண்ணின் நிலையை ஒத்திருக்கிறது என்றும் கூறினார். மனிதர்கள் தங்களை கடந்து தங்களது சொந்த அனுபவம், சொந்த கருத்துக்கள், நம்பிக்கைகள் மற்றும் வடிவங்களை தாண்டி பார்க்க இயலாத போது அவர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், அடிமைகளாகவே இருக்கிறார்கள். தங்கள் சொந்த தீர்ப்பை உருவாக்க அவர்களால் இயலாது என்று கூறிய திருத்தந்தை அவர்கள், நற்செய்தியில் உள்ள கூன் விழுந்த பெண்ணைப் போலவே எப்போதும் சுயநல பார்வையின் கைதிகளாக இருப்பது ஆபத்து என்றும் சுட்டிக்காட்டினார். வாழ்க்கையில் முக்கியமான பல அடிப்படை விடயங்கள் நமக்கு நாமே கொடுக்கப்படுவதில்லை, அவற்றை நாம் மற்றவர்களிடமிருந்து பெறுகிறோம். இது கடவுளின் அருள் என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், இயேசுவால் குணமடைந்த அப்பெண் நம்பிக்கையை பெறுகிறார், தனது பார்வையை உயர்த்தி வித்தியாசமான கண்ணோட்டத்தில் இவ்வுலகை காண்கிறார் என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை. நம் வாழ்க்கையில் நாம் கிறிஸ்துவை சந்திக்கும் போது இச்செயல் நிகழ்கிறது என்றும், வாழ்க்கையை மாற்றக்கூடிய, நம்மை நம்மிடமிருந்து திசை திருப்பக்கூடிய, நம்மிடமிருந்து நம்மை வெளியே கொண்டு வரக்கூடிய ஓர் உண்மைக்கு நாம் நம்மையே திறக்கிறோம் என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை. நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.